அன்புமிக்க பங்கு மக்களே, முதல்ல நேற்றைய நாளிலே வெளிவர வேண்டிய இந்த செய்தி சில தடங்கல்களின் காரணமாக இன்றைய நாளிலே வெளிவருகின்றது என்கிறதை உங்களுக்கு மனவருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த தவ காலத்திலே நாங்கள் தவம் செய்து செபம் செய்து தான தர்மங்கள் செய்து இந்த தவ காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே கடைபிடித்து வருகின்றோம். இந்த தவ காலத்தினுடைய பக்தி முயற்சியாகிய சிலுவை பாதையை நாங்கள் பல தடவைகளிலே செய்து வருகின்றோம். தனியாகவும் குடும்பமாகவும் குழுமமாகவும் பங்கு திருச்சபையாகவும் நாங்கள் இந்த முயற்சிகளிலே இறங்கி இருக்கின்றோம்.
இந்த தவக்காலத்தினுடைய பிரதானமான நோக்கம் நாங்கள் மனம் மாற வேண்டும் என்பதாகும். அந்த மனமாற்றத்தின் செயற்பாடுகள் ஒவ்வொருவருடைய வாழ்விலேயும் இடம்பெறுவதற்காகவே இந்த காலம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலத்திலே இடம்பெறுகின்ற பல்வேறு விதமான நிகழ்வுகளை நாங்கள் பயன்படுத்தி, குறிப்பாக ஆன்மீக செயற்பாடுகளை பயன்படுத்தி நாங்கள் மனம் மாறுவதற்கு முயற்சி எடுத்துக் கொள்ளுவோம். குறிப்பாக ஆலயங்களிலே இடம்பெறுகின்ற சிலுவை பாதைகள், இன்னும் கருத்தரங்குகள், வழிபாடுகள் இவற்றிலே நாங்கள் பங்கு கொள்ளுவதனூடாக நாங்கள் ஆண்டவர் இயேசுவை பற்றிய உண்மையான செய்தியை அறிந்து கொள்ளவும், அதே வேளையிலே எங்களுடைய வாழ்வுக்கான ஒரு மாற்றத்தை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமைந்திருக்கின்றது. இறைவன் ஒவ்வொரு மனிதர்களையும் சந்தர்ப்பம் சூழலிலே வைத்துக்கொண்டு சந்திக்கின்றார். இறைவனை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் சூழல்களையும் நாங்கள் தான் உருவாக்க வேண்டியவர்கள். இறைவன் எங்களுக்கு இவற்றை தாமாகவே முன்வந்து கொடுப்பதில்லை. மாறாக நாங்கள் இந்த சந்தர்ப்பங்களை தேடி போகிற வேளையிலே இறைவன் எங்களை சந்திக்கின்றார். அதைத்தான் சமாரிய பெண்ணினுடைய வாழ்விலையும் நாங்கள் பார்க்கின்றோம். சமாரிய பெண் இயேசுவை அவள் கிணற்றடியிலே சந்திக்கின்றாள். இந்த இயேசுவோடான சந்திப்பு அவளுடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகின்றது. அதுபோன்று இந்த தவக்காலத்திலே ஒவ்வொரு நிகழ்வுகள், கருத்தரங்குகள், சிலுவை பாதைகள், இன்னும் தவக்கால பக்தி முயற்சிகள் இவற்றிலே நாங்கள் பங்கெடுக்கிற வேளையிலே எங்கோ ஒரு இடத்திலே நாங்கள் இயேசுவை சந்திக்கின்றோம். இந்த இயேசுவை சந்திப்பதனாலே எங்களுடைய வாழ்விலே மாற்றம் ஏற்படுகின்றது. இந்த மாற்றத்தை ஆண்டவர் எங்களுடைய வாழ்விலே எங்களிடம் கோரி நிற்கின்றார், குறிப்பாக இந்த தவக்காலத்திலே. ஆகவே இந்த தவக்காலத்தின் நாட்கள் எங்களுக்கு அருளின் காலங்கள் என்று நாங்கள் உணர்கின்றோம். இந்த அருளின் காலங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவர் இயேசுவை இடம்பெறுகின்ற பல்வேறு விதமான நிகழ்வுகளின் ஊடாக சந்திப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொள்ளுவோம். அந்த சந்திப்பு எங்களுக்கு மனமாற்றத்தை உண்டு பண்ணும். அந்த மனமாற்றம் எங்களுடைய தவக்காலத்தையும் உண்மையான அர்த்தமுள்ளதாக்கி உயிர்ப்பின் வாழ்வுக்கு எங்களை கொண்டு செல்லும் என்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுவோம். இந்த தவக்காலத்திலே ஆண்டவரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் சூழல்களை நாங்கள் உருவாக்கி சமாரிய பெண்ணை போன்று நாங்கள் ஆண்டவர் இயேசுவை பல இடங்களிலே சந்தித்து அதன் மூலமாக மாற்றம் அடைவோம். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு செய்தியிலே உங்களை சந்தித்துக் கொள்ளுகின்றேன்.